எந்திரி, டீ வந்துருச்சு. அட எந்திரி, டீ வந்துருச்சுங்கிற.
என்னது டீயா? என்னடா டீ இது? காலையில ஒரு முதல் டீயே கள்ளி தண்ணி மாதிரி இருக்குது. 12 மணிக்கு மனுஷன் உங்க டீ குடிக்க முடியுமா?
அதனால தான் முதல்ல உனக்கு கொடுத்தேன். இந்த உங்க முதலாளி கிட்ட சொல்லி ஒரு டீ மாதிரி ஒரு டீ போட சொல்ல.
யோ, இத பார்த்தா டீ மாதிரி தெரியலையா? கடனுக்கு டீ குடிக்கும் போது இவ்வளவு ரப்பா பேசுறீங்க, ரொக்கம் கொடுத்து டீ குடிக்கிறதுனா எவ்வளவு ரப்பா பேசுவீங்க. இத பாரு, இதான் கடைசி டீ. இனிமேல் டீ குடிக்கிறதுனா பாக்கி பைசல் பண்ணிட்டு தான் டீ குடிக்கணும் எங்க பாஸ் சொல்லிட்டாரு.
ஏ போடா. காலைலாம் டீ கடை வச்சுட்டு பெரிய பிரைவேட் லிமிட் இருக்க முடியாது உங்களுக்கு. பாஸ் சொன்னாராம்.
டேய் வாடா.
என்னங்கண்ணா
டேய், ஸ்பெஷலா முந்திரி பருப்பு ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு டீ கொண்டு வாடா.
காலங்காத்தால 100 ரூபா நோட்டுக்கு சில்லறை எதுண்ணே?
பைத்தியானாட்டு இருக்கிற யார ஒரு சில்லறை கேட்டது? மீதி நீயே வச்சுக்கடா.
பழைச்சா இப்படி பழைக்கணும், இல்லைன்னா நாண்டுகிட்டு சாகணும். அட பூ.
அது நேத்து ஒரு ஃபாரினர் வந்தாரு. அடிவாரத்துல இருந்து சரவண போய் போறதுக்கு $50 கேக்குறேன். அந்த ஆட்டம் தான் அது.
ஏ சூலூர், உன் வண்டியில எல்லாம் பாரினர்ஸ் ஒருத்தர் ஏறது இல்லையா?
அது நானே ஃபாரினர் மாதிரி இருக்கிறதுனால அவங்களெல்லாம் நான் ஏத்துறது இல்லை வண்டியில.
உன் மூஞ்சிய வெளியே காட்டிடாத. என்ன அதுக்குள்ள தூங்கிட்டியா?
ஆமாங்கண்ணா, தூங்கிட்டுங்கண்ணா.
டேய் திருப்பூர்காரா, இந்த கடுதாசி வந்து 2 நாள் ஆச்சு. கல்யாண நெருக்கடியில படிக்க மறந்துட்டேன். இந்தா படிச்சு சொல்லு.
மீனாட்சி அம்மாள் வேளாளர் கல்யாண மண்டபம், அடிவாரம், பழனி.
டே விவரத்தை படினா விலாசத்தை படிச்சுட்டு தான் பாரு வேலைக்கண்ணு.
இந்த அப்படியே நீ படி.
எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்.
பிரியமுள்ள அத்தைக்கு பாசமுள்ள பாண்டியன் எழுதி கொண்டது. அத்தை, எங்க அப்பா வாங்கின கடை அசல் பூனை மாதிரி தான் இருக்கு. ஆனா வட்டி பூத மாதிரி ஆயிடுச்சே. கடன்காரங்கள தாங்க முடியல. அதனால நிலப்பலங்களை எல்லாம் வித்து கடனை அடைச்சிட்டேன். ஏன்னா கடன் இல்லாத மனுஷன் தானே கவலை இல்லாத மனுஷன். அம்மாவும் தங்கச்சிகளையும் கூட்டுட்டு நான் பழனிக்கே வந்து செட்டில் ஆயிடலாம்னு இருக்கேன். ஆகவே இனிமேல் கல்யாண மண்டபத்தை யாருக்கும் வாடகைக்கு விட வேண்டாம்.
இது வாடகைக்கு விட வேண்டாமா? அப்புறம் நம்ம கதி.
ஏன் கிழவி, யார் அந்த கடன்கார?
யார பாத்துடா கடங்காரங்கிறீங்க? இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்டா. என் மருமக புள்ள வரப்போறான். யாராவது இந்த பக்கம் வந்தீங்க அப்புறம் பாத்துங்க.
நாங்க எங்க போய் படுக்கிறது?
வேற தண்ணிய பாருங்கடா.
ஒரு ரூபா காசு கொடுத்துட்டு வாசல் ஆட்டோவே நிறுத்திட்டோம். ரவைக்கு படுக்கிறதுக்கு பாயும் கொடுத்து தலைகாணியும் கொடுத்துருச்சு. மாசத்துக்கு பாதி நாளே கல்யாண சாப்பாடு ஓசல சாப்பிட்டோம். இனி இந்த வாழ்க்கை எங்கேயும் இப்ப கிடைக்கும் இந்த பழனியில?
பேச்சுலர்னா வாடகைக்கும் கொடுக்க மாட்டாங்களா?
பேச்சுலர்னா நம்ம வேற மாட்டோம் இல்லப்பா, வயசாகி போச்சுல.
அப்போ இனிமே நீங்க எல்லாம் கேர பிளாட்பார்ம்.
நீங்க தாஜ்மஹால விலைக்கு வாங்கி தனியா தங்க போறீங்களா? செருப்பு பிஞ்சு போயிரு நாய்.
டேய் எழுந்திருச்சு போங்கடா, வந்துட்டானுங்க.
காலம் போன கடைசியில் நமக்குன்னு ஒரு வில்ல வந்து சேர்ந்திருக்கிறான் பாரு. ஆறவன்
என்ன நாட்டிலிருந்து வந்தோம்?
மலையாளம் அறியும்
குறைச்சி எரியும்.
தமிழையே மலையாள மாதிரி இழுத்து பேசுவா.
யோ, பிகருக்கு வரும்போது ஒரு ஒற்றுமையா இருங்க, ஏன் அடிச்சுக்கிறீங்க? யாராவது ஒரு செல்போன் சொன்ன இருக்குது.
இதுக்கு நான் அடிச்சுக்க வேணாப்பா.
இது யாரோ ஒருத்தன் அடிக்கடா, இதுக்கு போய் பெரிய தேர. ஓ, நாட்டிலிருந்து வந்த மண்குட்டி சுந்தரமாயிட்டு.
என்னடா என்ன என்னடா வேணும் உங்களுக்கு?
இல்லைங்க, நாங்க வடதினை டீ குடிச்சிருந்தோங்க, நீங்க போங்க.
இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காதீங்க, செருப்பு பிஞ்சிரும். ஆமா,
திருப்பூர் வா போயிடலாம்.
ஏ, எங்க போறீங்க? ஆறு அடிக்கிறது நீங்க, அடி வாங்குறது நானா? ஆளுகளை பாரு. அது இருக்கு, அவனை மட்டும் பார்த்துட்டு போலாம்.
வாமா, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஏய், மூணாவது யாராவது வந்தா நான் தான் ஆறு அடிப்பேன்.
அதே எப்படி ஆட்டம் என்றது நான் தான் அடிப்பேன்.
நான்
ஏன் பூவாத்த அடிக்க வேண்டியதுதானே?
சும்மா
யாருன்னு இந்த பர்சு?
பெருசே வில்லனோட அம்மாளா இருக்கு.
வாதாயி வா. நல்லா இருக்கியாம்மா?
எல்லாம் தான் லெட்டர்ல எழுதியிருந்தானே.
எங்க என் மரும பிள்ளைய காணோம்?
அவன் எங்க கூட வரல.
அடாடாடாடாடாடா, வந்தானா நிக்க வச்சு 4 அறை உள்ளாள் இருந்தேன், தப்பிச்சிட்டான்.
ஏன் என்னாச்சு?
இது பாருங்கம்மா, நீங்க தயவு செஞ்சு டெய்லர் கடையிலே நின்னு பாவாடை தவணி கையோட தைச்சு வாங்கிட்டு வந்துருங்க.
இவனை இந்த இடத்த விட்டு காலி பண்ணா வேலையாகாதப்பா. ஏண்டா இந்த தயிரோட தேசிய படம் எங்க அதை எடுத்து தூசி தட்டுக்க, இவனை நான் தூள் பண்ணிடுறேன்.
இருக்குதா?
சூலூரே வர்றானான்னு பாரு.
வரேன் வரேன், ஆரம்பி ஆரம்பி.
அன்பா கைது பட தேசிகா,
யோ, என்னைய அதை அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரையும் சத்தம் போடுறது? எங்க மகனுக்கு திவசம்.
பணம் கொடுக்கறதெல்லாம் உங்க வீட்டுல போய் கொடுங்க, இங்க வந்து அசிங்கம் பண்றீங்க.
அது எப்படிங்கண்ணா, அவரு இங்கதானுங்க தூக்கு போட்டு செத்து போயிட்டாரு. அதுங்க நாங்க எல்லாம் இங்கதானுங்க வாடகை கூடியிருந்தவங்க. அப்புறம் நீங்க வரேன்னு சொல்லிட்டுங்க அத்தை திருதுப்புன்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க. திருதுப்புன்னு காலி பண்ண சொல்றது சட்டவிரோதமுங்க. சரி அதை விடுங்க. ஆனா நாங்கெல்லாம் இங்க திண்ணையில் படுத்திருந்தோங்க. நடிச்சாம இருந்துச்சு பார்த்தா மாட்டிக்கு தொங்கிட்டாங்கன்னு.
ஏன் இவனுக்கா?
லவ் ஃபெயிலியருங்க. ஆமாங்க.
வீணா போன வீரான குழாய் மாதிரி வாயை வச்சுட்டு இருக்கிற இவனுக்கு காதலா? இது பாரு, அந்த கரையில வேண்டாம், மரியாதையை இடத்த காலி பண்ணிருங்க, இல்லைன்னு உதப்படி சாவீங்க.
எங்களுக்கு மட்டும் என்ன தெரியாமங்களா? அவசரப்பட்டு தொங்கிட்டான். அற்பாயுசுல போனதுனால ஆவியா வந்துட்டு இருக்கிறான். தினம் ராத்திரி 10-11 மணிக்கு வருவான். நான் இங்கதானே படுத்துட்டு இருப்பான், எங்க கூட சித்த நேரம் படுத்துட்டு இருப்பான். அப்புறம் நாங்களும் அப்படியே சிநேகிதமா பேசி அவனை அனுப்பிச்சு வைக்கிறதானுங்க. நீங்க திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ராத்திரி வருவா, நாங்க வேற இருக்க மாட்டோம். அவன் உங்களை தானே தொந்தரவு பண்ணுவான்.
வேணப்பா, அதுக்காக வயசு பிள்ளைய கூடி இருக்கிற இடத்துல உங்களை நம்பி இங்கேயே கூடி இருக்க சொல்லணுமா?
தம்பி, நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. நாங்க அட்ரஸ் மாதிரி போறதுனால தானே ஆவிய இனிமே எங்களை வந்து பாக்கிறதா இருந்தா அங்க வந்து பாருங்கன்னு ஆவி பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ அப்படிங்களா? சரி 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 சரி. நீங்க உங்க புது அட்ரஸ் கொடுங்க, பேய் வந்துச்சுன்னா அங்க அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அண்ணா, ஆவிலேயே டேஞ்சரான ஆவி, லவ் ஃபெயிலியர் ஆவி இல்லைங்க. நீங்க என்ன அடுத்த முறை பேசிட்டீங்களா? அடுத்த சாமத்துல வந்து எங்களை பாக்குங்க. நாங்க யாரும் இல்லைன்னா பயங்கர டென்ஷனா இருப்பில்ல. அப்புறம் வயசுக்கு வந்த பிள்ளைங்க வேற இருக்குது. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னு வைங்க. இந்த காலத்துல ஆம்பளை பசங்களை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்றதுக்கு பெரிய கஷ்டமாக்குது. ஆவி எங்க இருந்தா இருவீங்க?
உங்க செருப்புங்களா?
ஆமாங்க, புதுசுங்க.
சந்தையில வாங்கினதுங்களா?
ஆமாங்க.
இதாலே அடிச்சு போடுவனுங்க. போட
அண்ணே, பாட போட எல்லாம் பேசாதீங்க, மரியாதையை பேசணுமாக்கு.
மரியாதையே பேசி செருப்புல அடிக்கட்டுமா, இல்ல செருப்புல அடிச்சுட்டு வாங்க போங்கன்னு கூப்பிட்டுமா? மரியாதை எந்திரிச்சு போட.
அம்மனி கொஞ்சம் கை விடு.
கையை நாங்க நீட்டுற, ஏன் கையோடி எந்திரிக்கலாம் இல்ல?
அண்ணா, மேல இருக்கணும் இல்லைங்க. கையை இது ஒன்றும் தப்பே இல்லைங்க. நீங்க என்னங்க ஹைதராபாத்லயே இருக்கிறீங்க? இது ரொம்ப சோசியலுங்க. இப்ப பள்ளி ரொம்ப மாறுற போச்சு இல்லைங்க.
பால் எங்களுக்கு தெரியும் பஞ்சாமிர்தம் எப்படி எப்படி நக்கிட்டு எந்திரிச்சு போடாங்க பேசிட்டு இருப்பா.
அண்ணா அண்ணா,
யோ என்னங்கய்யா, யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க, ஏந்துங்க.
அம்மா எம்மா எப்பா எப்பா எம்மா எம்மா எப்பா எப்பா எம்மா எம்மா
யோ எதுக்கே எல்லாரும் காலைல விழுந்து கிடைக்கிறீங்க? ஓஹோ, கடன் கடன் ஏதாச்சும் கேட்டுப்பாங்க, நீ இல்லைன்னு சொல்லிருப்பேன்.
அது இல்ல பாண்டியா, நான் வந்து கடை திறந்து வச்சேனா என் கால்ல விழுந்து எம்மா எப்பான்னு ரொம்ப நேரமா பாடுறாங்க.
எம்மா எம்மா எப்பா எப்பா எம்மா
அது என்னன்னு எனக்கும் ஒண்ணும் புரியல.
யோ எழுதுறீங்க, எழுதுறீங்கப்பா.
எம்மா. அட பாண்டியா, என்ன நிக்கிற?
யாரையா அது?
நீ ஒண்ணும் இல்லையா இல்ல?
எல்லாரும் பொம்பளை காலம் வந்தா நானும் முழுங்கணுமா? அதுக்கு வேற வேலை பாருங்க. எழுது.
அது வேற ஒண்ணும் இல்ல பாண்டியா, அப்படின்னு சோத்து கூட அப்படியே இருக்க வச்சதா பரவாயில்ல, குமிஞ்சு வச்சதா ரப்பர் மாதிரி இடுப்பு வளைஞ்சு போச்சா, அதை பார்த்த உடனே மனசு திக்குன்னு ஆகி போச்சு.
அதுவும் இல்லாம எங்களுக்கே வளர்ச்சி மாதிரி இருந்ததா?
நான் அப்பான்னு.
நான் அம்மான்ட்டேன். அப்புறம் எப்ப கால் விழுந்ததில்ல கூப்பிட கிடக்கிறோம்.
ஐயா, வயசு புள்ள ஒருத்தி குடிஞ்சு கூட கிளை வச்சா எம்மாங்கிறது அப்பாங்கிறது ஆட்டோ செட் பேரை காப்பாத்தீங்க. இது பாரு, இனிமே பிள்ளைகளை பாட்டி எம்மா அப்பானீங்கன்னா ஓங்கி நான் எழுத்துருவேன். அப்புறம் நிஜமா ஆஸ்பத்திரியில போய் படுத்துட்டு அம்மா அப்பான்னு முடங்குற மாதிரி ஆகி போயிரு. ஜாக்கிரதை.
அடடா, தப்பு பண்ணி போட்டேன். சினேகிதார் நாச்சேரி இவனையும் சேர்த்து கணக்கு கண்ட தப்பா போச்சு. கொஞ்சம் கூட சின்சியரிட்டி எல்லாம் பேசி போறேன் பாரு. இனிமேல் கணக்கு கண்டோம்னா இந்த 6 அடி விட்டு போட்டு தான் கணக்கு வாங்கணும்.
யோ வாங்கயா.
ஆட சும்மா ரம்மா, அவனாடு சேர்ந்து நான் மாட்டிக்கலாம்ல. இனிமேல் நாம 5 பேர் மட்டும்தான் கணக்கு வாங்கணும்.
5 பேரா? இந்த பஞ்சு பண்ண ஒரு பிசினஸே வேண்டாம், நான் தனியா கணக்கு கண்டுக்கிறேன்.
இவர் பெரிய தர்மரு. போடா போடா. டேய் அர்ச்சனா, commit மீடா.
What Bima,
இனிமேல் கணக்கு கண்டோம்னா நாம 2 பேரும் மட்டும் தான்டா கணக்கு வாங்கணும்.
அம்மனியை விட்டுட்டா?
அவனை விட்டு போட்டு எதுக்குடா கணக்கு? பைத்தியக்காரன் நகரியா? அம்மனி நாம 2 பேரும் சேர்த்த.
அது என்ன அதுக்கு மட்டும் என்ன பாட்டம் சேர்த்துக்கிட்ட?
அதுக்கு இல்லையடா, தனியா கணக்கு எனக்கு பயமா இருக்குதுல்லோ.
மூஞ்சி கொஞ்சம் பின்னாடி வச்சுக்க, நான் பார்த்தாலே பயமா இருக்குப்பா.
ஏன் பாண்டியா, எல்லா அண்ணமாரும் அப்படித்தான். காதல் விவகாரம் தெரிஞ்சோனைய அடிக்கிறம்பானுங்க, உதைக்கிறம்பானுங்க, ஆள் வச்சரிக்கிறம்பானுங்க, இது பல சித்து காட்டுவானுங்க. நீ அவனை கூட்டு போய் ஒரு தாலி கட்டி கூட்டு வண்டின்னு வைய, அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் குறுக்கு வந்து படுக்க முடியும். நீ ஆட்டோவே டாப் கியர்ல இருக்கிற ஆளு, உன் பாஸ்டுக்கு தங்கச்சி அடுத்த வாரமே வாந்தி எடுத்துரு.
பாண்டிய அது எதுக்கு?
வாந்தி உனக்கு தெரியாதாக்க?
எனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? வெள்ளைக்கார சூயஸ் கால்வாய் வழியா வந்து இந்தியாவை பிடிச்ச மாதிரி நீ பாலக்காட்டு கணவாய் வழியா மாட்டு வண்டியில வந்து இன்ஸ்பெக்டர் தங்கச்சி செட்டப் பண்ணிட்டு வாந்தி எடுக்கிறன்னா என்னன்னு தெரியாது. ஏ வாந்தி புள்ள பக்கறதுக்காக பொம்பளை எடுக்கிறது,
குழந்தைங்க சாமியில கொடுக்குது.
சாமி கொடுக்குது. ஐடியா நகரியா ஏமாத சாமியார் வேணா கொடுத்துருவேன். நம்ம பொம்பளையில வெளியே சொல்ல முடியாதா? அந்த சங்கடத்தை பயன்படுத்திட்டு அவனுக்கு சரித்திரம் படைச்சிடறானுங்க.
ஆமா, இந்த கலர்ல சுத்திட்டு இருக்கிறாங்க அவங்க தானே.
எல்லா நாய்களும் அப்படித்தான். அதை விட உன் டைப்புக்கு 10 மாசத்துல அழகான ஆம்பளை குழந்தை பிறக்கும்.
அளவா
ஏடா பட்ட புள்ள பிறந்தா வேண்டாட்டுருவீங்களா இல்ல கவர்மெண்ட் தொட்டில போட்டுருவீங்களா?
ஏண்டா நான் எது பேசினாலும் ஏத்து பேசுறேன்னு உங்க அம்மா பத்து விட்டுருக்காளா? பாண்டியன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக்கு, பிரச்சனை முடிய வரைக்கும் பேசாம இருக்கணும்.
சரி சரி, நீ பேசுப்பா.
பாண்டியா, உன்னுடைய அலைச்சலுக்கு உன்னுடைய அவசரத்துக்கு அங்க போய் தொலைட. இப்ப 10 மாசத்துல ஒரு அழகான ஆம்பளை குழந்தை பிறந்துட்டேன். பிறந்தோன்னா அவங்க மச்சான் வரமாட்டான், அவன் ரப்பான ஆளு, சம்சாரத்தை அனுப்புவேன். அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போய் அவங்ககிட்ட புழுகுவா, இந்த மாதிரிங்க குழந்தை உங்க சாலையிலேயே தெக்க செவ்வே இருக்குதும்பா. அவன் உடனே சென்டிமெண்ட் ஆகி பாசமலர் சிவாஜி மாதிரி ஒரு பவுன்ல பூணூல் கணத்துக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்துடுவேன்.
கிராஸாவா?
ஒரு சைஸுக்கு சொன்னடா, குடும்பமே சென்டிமெண்ட் ஆயிரும். எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறதானே அது. ஏன் சொல்ல நீதான்?
ஆமா ஆமா, நீ அந்த புள்ளைய எடுத்துட்டு போய் மருதுமலையில வச்சு தாலி கட்டிரு.
டேய், ஊர் நாட்டுல இருக்கிறவங்க காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ண பழனிக்கு வந்துட்டு இருக்கிறேன். நீ பழனி ஊர்க்காரன் போய் மருதமலையில் கல்யாணம் பண்ண சொல்றியா? பழனி முருகன் தான் சீனியர்.
ஆமா, மருதமலை சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பத்தேவர் தான் கண்டுபிடிச்சாரு.
அவன் ஜூனியர்ல. நீ அர்த்தம் கேட்டவனாகிறியா? நீ அந்த அவனை கூட்டு போய் மலை மேல ஒரு தாலி கட்டி கூட்டு வந்துரு, எல்லாம் சரியா போயிரு.
அது சரிப்பட்டு வராது.
ஏ என்ன சரிப்பட்டு வரான்னு போறேன்? பார்த்து துப்பிய தண்ணியில வந்து கால் லட்சம் முடிச்சுனா.
ஏடா ஆத்தண்ணி இப்படி போகுது, உன் காலில் வந்து ஏறுதாக்கு.
This time I don't worry because water going this side, you know. <laughs>
ரெண்டாவது தடவை துப்புனா தானே உங்களுக்கு தெரியுது.
Yeah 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 yeah.
ஜெயமாலினிக்கு திருமணம் சென்னை ஜூன் 20.
ஏய், இது ஜனங்களுக்கு ரொம்ப தேவையான நியூஸாடா, வேற பண்ற.
சந்தனக்கட்டை வீரப்பன் சரணடையலாமா என்று யோசனை.
ஏய், பழைய நியூஸ் படிக்காத.
இது இன்னைக்கு பேப்பர்னே
3 வருஷமா இதை தாடா படிச்சுட்டு இருக்கிறான், வேற ஏதாவது நல்ல நியூஸ படுற.
புதுசா. ஆஸ்திரேலியாவில் அதிசயம்.
அப்படி போ, வெளிநாட்டுக்கு போய் நல்ல நியூஸ படிச்சுட்டு வா.
கண்ணில்லாமல் குழந்தை பிறப்பதுண்டு, கால் இல்லாமல் குழந்தை பிறப்பதுண்டு, ஆனால் மூளை என்ற ஒரு உறுப்பே இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்துள்ளது. இது எப்படிங்க?
பாடுறா, பாடிச்சா தானே தெரியும், பாடுறா.
மூளை என்ற உறுப்பே இல்லாமல் எப்படி குழந்தை பிறந்ததென்று அந்த ஊர் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். என்னண்ணே இது, எப்படி மூளை இல்லாம குழந்தை பிறக்கும்?
என்னடா இது, மூளையே இல்லாம குழந்தை பிறந்திருக்குதாமே, அதிசயமா இல்ல?
இது என்னடா அதிசயம்? எனக்கு தெரிய மூளையே இல்லாம ஒரு குழந்தை பிறந்து 35 வருஷம் ஆச்சு. ஆட்டோ ஓட்டிட்டு இருக்குல்ல, இத என்னமோ உண்மையிலேயே மூளை இருக்கிற மாதிரி முறைச்சு பாக்குறேன்.
யாருண்ணே அது?
ஏண்டா இவனுக்கு மூளை இருக்குதா இல்லையான்னு ஆபரேஷன் பண்ணி பார்த்தலாமா?
வேண்டானே, களிமண்ணுக்குள்ள போய் கத்தி மாட்டிக்கிச்சுன்னா அப்புறம் வெளியே எடுக்க முடியாது.
ஏன்
டாக்டர் பாவம்.
விட்டுறலாம்.
என்ன விடுங்கடா, நான் மூளை இல்லாம ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ஆஸ்திரேலியா மாதிரி நாட்டுல ஒரு குழந்தை மூளை இல்லாம பிறந்தா அதிசயம். ஆனா நம்ம நாட்டுல மூளையோட பிறந்தா தாண்டா அதிசயம். என்ன மாதிரி லட்சத்துல ஒருத்தன் பிறக்க முடியும்.
இந்தியாவில் இருக்கவனுக்கு மூளை இல்லைன்னு எவனா சொன்னவன்?
இவன் தான்
எங்க முதலாளிக்கு இருக்கிற மூளை அபாரமான மூளை. ஆட்டோவில கஞ்சா வச்சு கடத்தினதாக பாண்டியனை கைது பண்ணாங்களே, அந்த ஆட்டோவில கஞ்சா வச்சது யாரு? யாரா யாரா? அட யாருன்னு கேக்குறேன்.
அபாரமான மூளைன்னா உங்களுக்கு.
அதோட எங்க முதலாளியோட சாதனை
தண்ணி ஓட்டையில 5 ரவுண்ட் இருக்குங்களா?
11.
சரி, அப்புறம் அது எப்படி
கஞ்சாவை வைக்க சொன்னது எங்க முதலாளி, கஞ்சாவை வச்சவன் நானு.
போழுகாதீங்கண்ணா.
22 வயசு பொண்டாட்டி மேல சத்தியமா சொல்றேன், நான் தான் கஞ்சா வச்சேன். பிராந்தி விஸ்கி வைக்காம கஞ்சாவை ஏன் வச்சோம்?
சொல்லுனீங்க.
பிராந்தி விஸ்கி வச்சா ஜாமீன வெளியே வந்துடலாம், கஞ்சா வச்சா நான் பெயிலபிள் கேஸ், வெளியே வரவே முடியாது. எப்படி உலகத்திலேயே அழகானவ என் பொண்டாட்டி தாண்டா. இந்த உலகத்திலேயே மூளை உள்ளவர் எங்க முதலாளி தாண்டா. தெரியுமா உங்களுக்கு? வாங்கடா
முதலாளியோட உங்களுக்கு மூளை ஜாஸ்திங்கண்ணா.
பின்ன எங்க முதலாளி ஆட்டிடுவீங்களாடா, அசைச்சிருவீங்களாடா, கிழிச்சிருவீங்களாடா?
வாடா போலீஸ் ஸ்டேஷன்.
அவனே போதை இருக்கான்ல, ஸ்டேஷன்ல விட்டு போய் என்ன பண்ண போறீங்க? போதை இறக்கி கூட்டு போலாம்.
அவன் ராஜ போதையில் இருக்கான்.
அவனுக்கு போகத்தாலே 2 நாள் ஆகும் போல் இருக்கு.
2 நிமிஷத்துல இறக்கி காட்டுமா?
எப்படி?
இறக்கி காட்டுமா? அதுதான் டெக்னிக் வச்சிருக்க. அண்ணா நோ, அங்க பாருங்க, நம்ம சம்சாரங்க சிறு வயசு பையனோட பேசிட்டு இருக்குதுங்க.
எங்கப்பா எங்க எங்க?
என்ன வயசு பாத்தியா? ஏண்டா?